அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. காலையில் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா சத்து மாவு கூழ் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வீடியோ என்னென்னா, இன்றைக்கி டே எனக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு தான், நம்ம வீட்டில் நான் என்னென்ன வேலை செஞ்சேன், என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான். இன்றைக்கி வந்துட்டு காடை முட்டை இருக்கும்ல, அதை வச்சுட்டு அப்படியே ஒரு காரக்குழம்பு மாதிரி, காரக்குழம்பு தான் காரக்குழம்பு மாதிரின்னு சொல்லிட்டேன்ல, காரக்குழம்பு வச்சிடலான்னு இருக்கேன். நார்மல் முட்டையை விட அஃப்ரீனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டியாக இருக்குல்ல, அந்த முட்டையை சாப்பிட்றதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. காடை முட்டையுமே உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனாலே அப்பப்போ நான் அஃப்ரீன் அம்மாவுக்கும் சரி அஃப்ரா குட்டிக்கும் சரி கொடுத்துருவேன். ஃபஸ்ட்டு இதை அவிய போட்டுடலாம். எப்பயும் போல தான் நம்ம முட்டை அவிப்போம்ல, அதே மாதிரி ஒரு பத்து நிமிஷம் அவிய போட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு வெந்துடும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் போல் பிள்ளைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குற வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். அஃப்ரீன் அம்மா வந்துட்டு இன்றைக்கி சண்டேன்றனால அவங்களுக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுக்கணும்ல, அதனால் அவங்களுக்கு மட்டும் மேகி செஞ்சு கொடுத்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு சத்து மாவு கிண்டியிருந்தேன். மேடம் பாருங்களேன், அவங்களுக்கு ஹெல்த்தியாக நான் இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் அவங்களுக்கு பெருசாக தெரியலை. அவங்க அக்காவோட மேகியில் அந்த ஜூஸ் இருக்கும்ல, அதை போட்டு எப்படி டேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கா பாருங்களேன். எது அன்ஹெல்திதோ அதுதான் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்குது. அதை வேற என்கிட்ட சொல்கிறா, அம்மா சாப்பிட்றேம்மா டேஸ்ட்டாக இருக்குமான்னு வேற சொல்லிக்கிறா.
என்ன பண்ணுற தங்கம்? உரிச்சு தருவியா? எப்படி உரிக்கணும்? உரிச்சிட்டியா சாமி? ஓ, இங்கே பாரு எப்படி உரிச்சிருக்கான்னு.
அவளவே உரிச்சாளா?
ம், பார்த்தீங்களா, பூண்டு வெங்காயம்லாம் உரிச்சு ஹெல்ப் பண்ணுது உள்ள. Thank you செல்லம். ஆ மாஷா அல்லா. ஐயோ, எப்படிம்மா இப்படி உரிச்ச தங்கம்?
அம்மா, அதுவாவே உரிச்சிச்சா?
எப்படி இப்படியா? எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லவே இல்லை. இங்கே பார்த்து சொல்லு, இங்கே பா. ஐயோ நாத்தடிக்கும், கண்ணு எரியும் கூட அம்மா உரிச்சுக்கிறேன். ஓய், நான் உரிச்சதே எடுத்து உரிச்சுக்கிட்டு இருக்கியா? அதுதானே பார்த்தேன், நீ அது உரிக்கிறது. குர்ரி அடியே குடிடி.
அம்மா, அதுவாவே உரிச்சது.
சரி இங்கப்பா குடுமா. எப்படி சொன்ன? போங்க அம்மாவா. அப்புறம் குட்டி கோவ, அப்புறம் குட்டி எப்படி கோவப்படுவா? சரி நான் போறேன், போ, பாய். போகவா? சரி அத்தா டீ சூட் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுறேன். அத்தா கேளு, டீ குடிக்கிறீங்களா கேளு. கூப்பிடு அத்தா. அத்தா டீ குடிக்கிறீங்களா? என்ன சொன்னாங்க அம்மா? சொன்னாங்க டீ குடிக்க மாட்டுறாங்களா? இந்த அம்மா சூட் பண்றேன்.
ஆமா.
உங்கள் அத்தாக்கு டீ இல்லை, உங்கள் அத்தாக்கு டீ இல்லை. போங்க வெளில போங்க, வீட்டு விட்டு வெளில போங்க, ரெண்டு பேரும் போங்க வெளில போங்க, போங்க வெளில போடி. ஏன் போ, வெளில போ, போடி.
அஃப்ரா குட்டிக்கு சாப்பாடும் கொடுத்து முடிச்சுட்டேன். அது என்னமோ அஃப்ரா குட்டியோட விளையாடுறது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்லா இருக்கு. அவளை வெறுப்பேற்றுறது, அவள் பேசுறது, அதுக்கு ஆன்சர் பண்ணுறதெல்லாம் ஒரு மாதிரி க்யூட்டாக இருக்கனால வேணும்னே வம்பிழுத்துட்டு இருக்கிறது. நமக்கும் டைம் பாஸ் ஆகணும்ல, நம்ம வீட்டில் இருக்கோம்ல, அதனால சொல்லிட்டு அவளே வம்பிழுத்துட்டு இருப்பேன். அப்புறம் அப்படி நம்ம வந்துட்டு பெருசாகிட்டனால நம்மளை சட்டுன்னு வந்துட்டு நோஸ் கட் பண்ணிடுவாங்க. ஆனால் அஃப்ரா குட்டியும் இப்போ அப்படி தான் பண்ணுறாங்க. இருந்தாலும் அது கொஞ்சம் க்யூட்டாக இருக்கும்ல, அதனால் அவளை வம்பிழுத்துக்கிட்டு இருப்பேன். புளிக்குழம்புக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இதோட ரெசிபி போட்டிருக்கேன். இருந்தாலும் ஒரு தடவை சொல்லிடுறேன். வெந்தயம், பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை, பூண்டை வந்துட்டு நல்லா நச்சு போட்டிருக்கேன். ஏன்னா முழுசாக போட்டோன்னு வைங்களேன் சில டைம் எடுத்து வச்சிடுறாங்க. இந்த மாதிரி நல்லா நச்சு போட்டோன்னு வைங்களேன் அது வந்துட்டு குழம்போட மிக்ஸ் ஆகி கரைஞ்சி போயிடும்ல. அதெல்லாம் நம்மளோட ட்ரிக்ஸு. இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் இதெல்லாம் சேர்க்க வேண்டியது இருக்குது உடம்புல. ஒரு மூணு தக்காளி நல்லா பழமாக பழமாக எடுத்து கட் பண்ணி அதையும் சேர்த்தாச்சு. கல் உப்பு சேர்த்துக்கிறோம். மோஸ்ட்லி எந்த குழம்புலையுமே கல் உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி என்னோடய ஃபீலு. நான் வந்துட்டு அதை ஃபீல் பண்ணனால சொல்கிறேன். நீங்களும் வேணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சால்ட்டை விட கல் உப்பு வந்துட்டு நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தான் இருந்துச்சா, அதை போட்டுக்கிட்டேன். உங்கள் வீட்டில் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு அதெல்லாம் இருந்தால் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கின்னு பார்த்து நம்ம வீட்டில் அதெல்லாம் இல்லை. கொஞ்சமாக மிளகா பொடி போட்டுட்டு எண்ணெயிலே ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும், இல்லைன்னா கருகி போயிடும். நம்ம வீட்டில் மீன் குழம்பு போட அரைச்சி வச்சுருப்போம்ல, அதே வந்துட்டு நான் காரக்குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கிடுவேன். இல்லைன்னா சாம்பார் பொடி ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கிடுவேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற மீன் குழம்பு பவுடர் தான் யூஸ் பண்ணேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு குக் பண்ணிக்கிறலாம். எப்பயுமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி குக் பண்ணோம்னா டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் யாராவது புதுசாக குக் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்காக. நல்லா குக் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, இருந்தாலும் சொல்கிற புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டது, அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். வேணா நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன்னா, புளி வந்துட்டு சில டைம் நல்லா புளிப்பாக இருக்கிற புளியும் இருக்குது, புளிப்பு கம்மியாக இருக்கிற புளியும் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புளி ஊற்றிக்கலாம். இதில் வந்துட்டு மாங்காய் போட்டோம்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் மாங்காய் போடலை. புளி ஊற்றிட்டு புளி உப்பு எல்லாம் காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா கடைசியில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்கோம்ல அந்த முட்டையை போட்டோன்னு வைங்களேன், அவ்வளோதான், குழம்பு வேலை முடிஞ்சு போச்சு. சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் வந்துட்டு உங்கள் வீட்டில் மீன் குழம்பு பவுடர் இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் கடையில் விற்கும்ல, அது யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா சாம்பார் பொடி யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே செம்ம டேஸ்டியாக தான் இருக்கும்.
நான் பார்த்தீங்கன்னா கடையில் மோஸ்ட்லி வாங்க மாட்டேன், சாம்பார் பவுடர் மட்டும்தான் வாங்குவேன். மற்றபடி மற்ற மசாலாலாம் நம்ம வீட்லேயே அரைச்சிக்கிருவோம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அம்மா மாவு அரைச்சி அஃப்ரீனா தட்டை கொடுத்து விட்டுட்டாங்க. அவ்வளோதான், ஒரு ஒரு வாரத்துக்கு நம்ம வீட்டில் மாவு பிரச்சனை இல்லை. அம்மா இருக்கு, அம்மா வந்துட்டு எனக்கு மச்சிக்கு எல்லாருக்குமே சேர்த்து அரைச்சே கொடுத்துருவாங்க. அதனால் பிரச்சனை இல்லை. தோசை மாவு அரைக்க வேண்டிய வேலையும் நமக்கு மிச்சம். அதுக்குள்ளே எனக்கு நல்ல பசி வந்துருச்சு. நேற்று நைட்டு சாப்பாடு கொஞ்சம் மீந்துருச்சா, அதில் அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அம்மா மாவு கொடுத்து விட்டுருந்தாங்கல்ல, அப்போ கருவாடும் புதினா துவையலும் செஞ்சுருப்பாங்க போல இருக்குது, கொஞ்சம் கொடுத்து விட்டுருந்தாங்க. நல்லதாக போச்சு, நமக்கு தான் கருவாடு கஞ்சி தான் ரொம்ப பிடிக்கும்ல. சரி பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பீக்கங்காய் நம்ம எப்பயும் வதக்குற மாதிரி தான், காய் காய் வதக்குவோம்ல அதே மாதிரி தான். லாஸ்ட்டாக வந்து முட்டை ஊற்றிக்கிடுவேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. காய் நல்லா இனிப்பு காய் சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நான் ப்ரௌனி செய்யறதுக்காக இந்த இதெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். எங்கிட்டு இந்த ஓடிஜியும் இன்னைக்கு வரேன் நாளைக்கு வரேன்றாங்க. இல்லை இதுதான் நம்மளுக்கு விதிச்சதான்னு தெரியலை. இன்றைக்கி ஃபோன் பண்ணி கேட்கணும். பாப்பா கொஞ்சோண்டு சாக்லேட் மட்டும் எடுத்து கொடுத்தேன், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு போல இருக்குது. ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாளுங்க. அதுக்குள்ளே குக்கிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீடை மாப் போடணும். அதுக்குள்ளே மேடம் என்ன பண்ணுறாங்க பாருங்கள்.
என்ன தங்கம், என்னம்மா வச்சு
அம்மா, இது ஃபுல்லா இது சாக்லேட்டா இருக்கு போல. உள்ள இருந்ததுலாம் தண்ணி ஊத்திடுச்சு.
தங்கம்? இங்க பாருங்க, அம்மா பாருங்க, என்ன பண்றீங்க? ஏம்மா வீடு ஃபுல்லா அழுக்கா? ஆ என்னம்மா வீடு ஃபுல்லா? சிங்கில போடுமா, கிளாஸ் எடுத்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடு, ஒழுங்கா வேலை செய்யணும். ஆ ம் ஆ வச்சுட்டு போங்க, வச்சுட்டு போங்க. ஆ தெரியுமா சிங்க் எங்க இருக்குன்னு? அடே பாத்திரத்தை உடச்சு விடாதடா. என்னடா போற, பெருக்க போறியா? ம் வீடு ஃபுல்லா என்னம்மா சாக்கியா? யார் கொட்டினது? யார் கொட்டினா? சாரி சொல்லலாமாட்ட? அம்மா பார்த்து சொல்லு, லவ் you சொல்லு. ம் ஏறு. அது இப்படிலாம் சா கீழே கடந்தா பாரு, இப்படிலாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அல்லா அடிப்பான். அல்லா என்ன பண்ணுவான்? சரி அல்லா என்ன பண்ணுவான் தங்கம்? என்ன பண்ணுவான் சொல்லவே மாட்ற. சரி பெருக்கு, அக்கா வேலையே செய்ய மாட்ற. என்னம்மா
அப்பாவுக்கு எந்த வேலையும் பிடிக்க மாட்டேங்கிறீங்க.
நீ படிச்சாலே போதுமா?
அம்மா,
கொஞ்சம் பெரிய பிள்ளையானா வேலை செய்யலாம், வேலை தான் செய்ய போகிறோம். பெரிய பிள்ளையா என்ன தங்கம், படிக்கிற வயசுல படிக்கணும், விளையாடுற வயசுல விளையாடணும், வேலை செய்யற போது வேலை செஞ்சுக்கிறலாம். பாரு அப்ரா குட்டி பாரு, அப்ரா குட்டிக்கு இப்போ படிக்கிற வேலை இல்லை, அதனால வேலை செய்யறா. அம்மா பெருக்கிறேன் குடு தங்கம், குடுமா குடுதங்க, அம்மா பெருக்கிறேன் குடு தங்கம். நீ ஒழுங்கா பெருக்க மாட்ட, குடு செல்ல குட்டி. ஏ.
குளிப்போம் வாங்க.
அடி வாங்க வரோம்.
அடி வாங்க போறேனா? எங்க அம்மா கூட அடிக்கிறது இல்ல.
பெரிய பிள்ளைங்க உங்க அம்மா என்ன?
நம்ம அஃப்ரா குட்டி இருக்கா பாருங்க, நம்ம ஒரு வேலை செஞ்சால் அவ ஒரு வேலையை செஞ்சு விட்டுருவா. நம்ம ஹெல்ப் பண்ணுறேன்ற பேரில் எல்லாத்தையும் கலப்பி விடுறது, தூக்கி எறிகிறா பார்த்தீங்களா கிளாஸை. ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு பயமே கிடையாது. இங்கேருந்து அங்கே சிங்கில் தூக்கி எறிகிறா. என்னென்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? அப்படியே வீடெல்லாம் க்ளீன் பண்ணியும் முடிச்சாச்சு. இந்த கம்பி ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி சொன்னேன்ல சேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த கம்பி ஸ்டாண்ட் நம்ம வாங்கியிருந்தோம்ல, உப்புலாம் வச்சுருக்கேன்ல, அது வந்துட்டு இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல. இது நான் போன வீட்டில் இருக்கும்போதே ஒரு சிஸ்டர் வந்துட்டு அடுப்புக்கிட்ட இந்த மாதிரி ஸ்டாண்ட் வாங்கி வைங்க சிஸ்டர்னு சொன்னாங்க. அப்போவே நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த வீட்டில் வந்துட்டு செட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், மாப்பெல்லாம் போட்டு முடிச்சிட்டோன்னு வைங்களேன், வேலை முடிஞ்சிச்சு. லஞ்ச் சாப்பிட வேண்டியது தான். நம்ம அஃப்ரீன் நம்ம வந்துட்டு ஒரு டூ இயர்ஸ் கராத்தே கிளாஸ் போயிருந்தாங்க. கராத்தே இல்லையோ அது சிலம்பம், சாரி சிலம்பம் கிளாஸ் போயிருந்தாங்க. அந்த ஞாபகம் வந்துருச்சு போல இருக்குது. மேடம் வந்துட்டு மாப்பு வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பெட் கவர் அதெல்லாம் துவைச்சேன்னா அதனால் வந்துட்டு இன்னும் பெட் கவரு பில்லோ கவர் எல்லாம் போடலை, ஈவினிங் டைமாக தான் போடணும். வீட்டில் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அஃப்ரீனாத்தாவும் வந்துட்டாங்க. அவங்க ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுக்கணும்ல. நம்ம ஊரில் இருந்து வந்துட்டு வடகம் வாங்கிட்டு வந்திருந்தோம். சாப்பாடு வடகம் இருக்கும்ல, அது ரொம்ப பிடிக்கும். அது புளிக்குழம்புக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே சாப்பிட்லாம் இந்த இந்த சாப்பாடு வடகத்தை. அவ்வளோதான், அதையும் பொரித்து சிறப்பாக நம்ம லஞ்சை முடிச்சாச்சு. அப்புறமா வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அண்ணனை சொல்லியிருந்தாங்க, அண்ணன் வேணால் துபாய்க்கு வருவாங்களா, அவங்க பார்ப்பாங்களான்னு தெரியல. இந்த வீடியோ அவங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அண்ணன் வேணால் துபாய்க்கு வருவாங்களா, அங்கே வந்துட்டு கஷ்டப்படுறாங்கல்ல, நல்ல சேலரியாக இருந்துச்சுன்னா வருவாங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு துபாய்க்கு போகிறது, வெளிநா வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் தான், எனக்கு யாருனே தெரியாது. ஆனாலும் என் மேலே அக்கறையாக அவங்க சொல்லும் போது நல்லாயிருக்கு. நம்மளை ஒரு அக்காவா தங்கச்சியாக நினச்சி சொல்கிறாங்கல்ல, அண்ணனை நாங்கள் வந்துட்டு நல்ல ஜாபாக பார்க்குறேன் அந்த மாதிரிலாம் ரேரு தான். அப்படி இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ரொம்ப ரேர் இல்லை. அந்த மாதிரி அவங்க அக்கறையாக சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம மேலே நிறைய பேர் அன்பாக இருக்காங்க, நிறைய பேர் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. மசாலாவுக்கு நம்பர் கொடுத்ததும் போதும், அவங்க வந்துட்டு ஃபோன் பண்ணி நிறைய பேர் பேசுகிறவங்க தான் இருக்காங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதெல்லாம் கேட்கும் போது. அவங்க கேட்டப்ப எனக்கு ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு. எங்கள் அத்தா பார்த்திங்கன்னா நான் சின்ன பிள்ளையில வெளிநாட்டில் தான் இருந்தாங்களா, அவங்களோட பாண்டிங் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது அவ்வளோவா இல்லை. சின்ன வயசில் கிடைக்க வேண்டிய எதுவுமே அந்தந்த வயசில் கிடைச்சாதான் நல்லா இருக்கும்ல. நம்ம ஒரு ஏஜ்க்கு அப்புறம் நம்ம அத்தா கிட்ட அவ்வளோவா க்ளோஸாக இருக்க மாட்டோம்ல. அந்த மாதிரி வந்துட்டு அஃப்ரீன் அம்மாக்கும் சரி அஃப்ரா குட்டிக்கும் இருக்கக்கூடாது. அப்புறம் வந்துட்டு இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ நாள் வந்துட்டு இருப்போம்னு தெரியாது இந்த உலகத்தில்.
அதனால இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருக்கணும்னு நான் நினப்பேன். அதுவும் அவங்க கூட இருக்கணும். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் தான். ஏன்னா நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்லப்போனால் நெக்ஸ்ட் டே இருப்போமா இருக்க மாட்டோமான்னு தெரியல. இது பார்த்திங்கன்னா எங்களோட என்ன சொல்கிறது, நாங்கள் கண்ணால் பார்க்குறது. இப்போல்லாம் வயசெல்லாம் வந்துட்டு ஒரு மேட்ரே இல்லை. எப்போ மவுத்து வரும்னு சொல்லிட்டு அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். அதனால் இருக்கும் போதே நம்ம கூட இருந்துட்டு நிம்மதியாக இருந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் என்னோட எண்ணம். குடும்பத்தோட ஃபாரின் கூட்டிகிட்டு போனால் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க மட்டும் போகிறதெல்லாம் எனக்கு இஷ்டம் இல்லை. இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக என்ன சொல்கிறது, நிம்மதியாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். துபாய் ஜாபெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இஷ்டம்தான், அதாவது அவங்கவுங்க மனசை பொறுத்து இருக்குல்ல, அந்த மாதிரி தான். இருந்தாலும் அந்த பாண்டிங் கண்டிப்பாக விட்டு போயிடும். நான்லாம் எங்கள் அத்தா வெளிநாட்டில் இருந்து வந்தப்போ யாரோ மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு அவங்களோட க்ளோஸ் ஆகிறதுக்கு. ஒரு மாதிரி இருக்கும்ல. நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுலேருந்து எங்கள் அத்தா எங்கள் கூடயே இருந்தாங்க. அது வரைக்கும் வெளிநாட்டில் தான் இருந்தாங்க. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையில எல்லா அத்தாவும் கூட்டிகிட்டு போய் ஏதாச்சும் வாங்கி கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. அதெல்லாம் நான் மிஸ் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி என் பிள்ளைங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு மட்டும்தான் நான் நினப்பேன். அப்படியே பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் வந்துட்டு பேன் கேக் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன் ஸ்நாக்ஸ்க்காக. அப்புறம் மசாலா பேக் பண்ணுற வேலை எப்பயும் போல் நம்ம ஃப்ரீ டைமில் பேக் பண்ணிடுவேன். அப்போ தான் கொரியர் இருப்பேன், ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி டே இப்படி தான் இருந்துச்சு. பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.